அதனால் நான் 5 மணிக்கு வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் எல்லா வேலையும் மிக வேகத்தில் நடக்கும். எங்கள் முதலமைச்சர் எங்களெல்லாம் கண்டிப்பதெல்லாம் எங்கே வேலை நடக்குதோ அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருக்க சொல்லிட்டார். நாங்களும் அவங்களோட ஒத்துழைப்பாக கூட இருந்து வேலை பார்த்து நான் ஒரு மாதத்துல சரி செய்து தடையில்லாம மின்சாரம் வழங்கிடுவோம். தடுப்பணை சட்டமன்றத்தில் பேசியிருக்கேன். காவேரியில் தடுப்பணை வேணும். தடுப்பணை வந்து எங்கே இந்த பாலத்துலேருந்து அந்த பாலம் வரைக்கும் கட்ட சொல்லியிருக்கோம். ஏன்னா மண் சரிவு ஏற்படும் போதெல்லாம் மின்தடை இந்த மின்சாரம் இது வந்து பழுதடைஞ்சு போயிடும். ஏன்னா இப்போ 4 லட்சம் கனஅடி தண்ணி இன்னும் மிகையாக வந்துச்சுன்னா 5-6 லட்சம் கனஅடியெல்லாம் வந்துச்சுன்னா தாங்காது. ஆகையால் தடுப்பணை கேட்டுக்கிட்டே இருக்கேன். நான் சட்டமன்றத்தில் பேசும்போது பார்த்துருப்பீங்க, காவேரியில் தடுப்பணை கேட்டிருக்கிறேன், நான் 2 தடுப்பணை கேட்டிருக்கிறேன், இன்னும் சொல்லப்போனால் பாலமே கேட்டிருக்கிறேன். பல்லூர்லேருந்து வண்ணத்துப்பூச்சி பூங்கா, வண்ணத்துப்பூச்சி பூங்காவிலேருந்து நம்ம நொச்சியம் வரைக்கும் உள்ள பாலம், அதுக்குள்ள தடுப்பணை சட்டசோட தடுப்பணை கேட்டிருக்கிறேன். அந்த தடுப்பணையும் கொடுத்த கண்டிப்பாக அடுத்த